வழியை பற்றி கொள்ளணும்னா இந்த விளக்கு எரியது மட்டும் கூடாது, இது எரிந்து கொண்டே இருக்கணும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். பைபிளை உயர்த்தி சொல்லுங்க, விளக்கு எரியணும், எரிந்து கொண்டே இருக்கும். ஒரு கூட சொல்லுங்க, எரியணும், எரிந்து கொண்டே இருக்கணும். அப்படி எரிஞ்சிடாதீங்க. ஆமா, சில சொல்றது எரியணும், இந்த விளக்கு எரியணும், எரிஞ்சிட்டே இருக்கணும், எரிஞ்சிட்டே இருக்கணும். இந்த விளக்கு எரியணும், எரிந்து கொண்டே இருக்கணும். அதாவது கடைசி வர என் தேவன் எனக்கு ஒரு முடிவை வச்சிருக்கிறார். அந்த முடிவுல போய் சேர்றது வர இந்த விளக்கு என் வாழ்க்கையில எரிந்து கொண்டே இருக்கணும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா அவர் நடத்துற வழி நமக்கு தெரியாது. சில நேரத்துல கர்த்தர் நம்மை கொண்டு போற, அதனாலதான் இந்த வழியில நாம் பற்றி கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆமென். யோபுக்கு அந்த பாதையை கடக்க முடிந்த ரீசன் என்னன்னா, முதல்ல அவருடைய வழி என்பதை அறிந்து கொண்டார். ரெண்டாவது அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை உண்டு. யோபு 23வது அதிகாரம் 11வது வசனம் தெரிந்த வாசதான், என் கால்கள் அவர் அடிகளை பற்றி பிடித்தது.
பற்றி பிடித்தது,
அவ்வளவுதான், பற்றி பிடித்தது. அதே வசனத்துல சொல்ற, அவருடைய நெறியை விட்டு நான் சாயாமல் அதை, அதாவது அந்த வழியை விட்டு நான் கொஞ்சம் கூட விலகல.
கை கொண்டேன்.
இந்த வழி என்பது எனக்கு வலியாதான் இருக்குது. தேவன் அனுமதித்த இந்த வழி எனக்கு வலியாதான் இருக்குது. ஆனா அந்த வழியை நான் கொஞ்சம் கூட சாயாமல் அந்த வழியை பற்றி கொண்டிருக்கிற அந்த யோபு தான் அடுத்த வசனத்துல சொல்றார், எனக்கு குறித்திருக்கிறதை என் ஆண்டவர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். ஆமே. வழியை பற்றி கொள்ளணும். அவருடைய வழி நமக்கு சில நேரத்துல தெரியாது. நமக்கு எதை தான் சொல்லுவார்னா வாக்குத்தத்தத்தை தான் சொல்லுவார், வழியை சொல்ல மாட்டார். இங்க இருக்கிற எல்லாருக்கும் வாக்குத்தத்தத்தை சொன்னாரா? யாருக்காவது வழியை சொன்னாரா? இல்ல. ஆனா என்னத்தை சொல்லியிருக்கிறார்? யோசேப்புக்கு தரிசனத்தை காமிச்சார், வழியை சொன்னாரா? ஏன் சொல்லல? ஏன் சொல்லல ஆண்டவர்? சரி, உங்களுக்கு வாக்குத்தத்தத்தை சொன்னார்ல, வழியை சொல்லல, ஏன் சொல்லல? சும்மா சொல்லுங்க, ஏன் சொல்லல? நீங்க சொல்றத வர விட மாட்டேனா? 9 ஆனாலும் பரவாயில்ல. வாக்குத்தத்தத்தை சொன்ன ஆண்டவருக்கு வழியை சொல்லல, ஏன் சொல்லல? வாக்குத்தத்தத்துக்கு ஆமேன் போட்ட நீங்க வழிக்கு ஆமேன் போட மாட்டீங்க. ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு நம்மளை பத்தி நல்லாவே தெரியும். வாக்குத்தத்தத்துக்கு ஆமேன் I receive இட்னு போட்டு நாம அவர் வழியை மட்டும் சொல்லி இருந்திருப்பார். ஆனால் இன்னொரு விதத்துல நான் அதை இப்படி சொல்றேன். சரி, யோசேப்புக்கு தரிசனத்தை காண்பிச்சார்ல, எப்படி காண்பிக்கிறார்? எல்லா அரிக்கட்டுகளும் உனக்கு அரிக்கட்டுக்கு முன்பாக விழும், உன் அரிக்கட்டு நிமிர்ந்து நிற்கும். ஆனா அடுத்த நாள் நடந்தது என்ன? எல்லா அரிக்கட்டு நிமிர்ந்து நிற்குது, இவன் அரிக்கட்டு கீழே கிடக்குது. அதன் பிறகு அடுத்த நாள் ஒவ்வொரு நாளும் அவன் சந்திக்கிற பாதை என்பது ரொம்ப கடினம். ஆண்டவருக்கு ஏன் அதை காண்பிக்க வேண்டியதானே? ஆண்டவருக்கு தான் அது தெரியுமே, ஏன் அதை காண்பிக்கல? ஒரே வார்த்தை, அதெல்லாம் அவனுக்கு நிரந்தரம் கிடையாது, இதெல்லாம் டெம்பரரி. உனக்கு பெர்மனண்ட் ஆனதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். உனக்கு எது நிரந்தரமோ அதை தான் எனக்கு வாக்குத்தத்தமா தந்திருக்கிறான்னு சொல்றவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். இது உனக்கு பெர்மனன்ட் கிடையாது. நிறைய பேர் என்ன நினைக்கிறோன்னா இப்படியே தான் ஆண்டவர் என்ன கொண்டு போவார். இது உனக்கு பெர்மனன்ட் கிடையாது, இதெல்லாம் டெம்பரரி. இதெல்லாம் ஆன் the வேல நடக்கிற ப்ராசஸ். இதெல்லாம் ஆன் the வே. இந்த வே உன்னை எங்க கொண்டு போகுதுன்னா, எனக்கு பெர்மனண்டா ஒரு வாக்குத்தத்தத்தை வச்சிருக்கிறார், அதை சுதந்திரிக்க என்னை கர்த்தர் வழி நடத்தி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் ஏன் ஆண்டவர் எனக்கு வழியெல்லாம் சொல்லல, இதெல்லாம் உனக்கு டெம்பரரிப்பா, உனக்கு பெர்மனண்டானது மட்டும் தான் நான் சொல்லியிருக்கிறேன். எத்தனை பேர் நம்புறீங்க அவர் சொன்னதை என் வாழ்க்கையில பெர்மனண்ட் ஆகும்னு சொல்றவங்க மாத்திரம் சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஆமென். அதனால உங்க வழியை பத்தி யாராவது கேட்டா சொல்லுங்க, இதெல்லாம் டெம்பரரி, உன் பெர்மனன்ட் என்ன? அவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை தைரியமா சொல்லுங்க. ஆமென். அந்த பெர்மனண்ட்டை நான் சுதந்திரிக்கணும்னா இந்த டெம்பரரியான பாதையில நான் நிக்கணும், நிக்கணும். இது தேவன் என்னை வழி நடத்துகிற பாதை, தேவன் என்னை அனுமதித்து கொண்டு போகிற பாதை. இயேசுவின் நாமத்தில் ஒரு வார்த்தையை சொல்லி நான் முடிக்கிறேன். அவரால் அனுமதிக்கப்படுகிற எல்லா பாதையுமே என்னை உருவாக்குமே தவிர என்னை அழித்து போடாது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு சொல்ல முடியும்? உண்மையா பிராங்கா சொல்லுங்க. நீங்க உங்களை கர்த்தர் நடத்தி கொண்டு வந்து அநேக இக்கட்டு பாதை தான் உங்களை நிறைய மோல்டு பண்ணிருக்குன்னு சொல்றவங்க மாத்திர சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென் தானே? இல்ல, சில நெருக்கத்தை நான் சந்திச்சதுனால தான் நிறைய விஷயங்கள் என்ன வந்து சரியா உருவாக்கிச்சு. சில தீக்குள்ள போட்ட போத இந்த பொண்ணுக்கு வேலை என்னங்கிறத எனக்கே இன்னும் சொல்றேன், தீயில போட்ட போறதா தெரியும், நான் மரக்கட்டை கிடையாது, நான் பொண்ணு. ஹல்லேலூயா.
மத்தவங்களை என்னதான் நினைச்சாங்கன்னா இவன் மரக்கட்டை நினைச்சாங்க. மத்தவங்க நினைச்சது விடுங்க, நானே என்னதான் நினைச்சேன், நான் மரக்கட்டை. என்ன சிரிப்பு வருது பாருங்க என்ன பத்தி சொன்ன உடனே. ஆமா, ஆனா தூக்கி அவர் போட்ட பிறகுதான் தெரியுது, என் அப்பாக்கு மட்டும்தான் தெரியும் நான் மரக்கட்டை கிடையாது, நான் பொண்ணு, அவருடைய பார்வைக்கு நான் விலையேற பெற்றவன். ஹல்லேலூயா. எரிதியில் வீணாலும் അവിടെ ഞാനേകനല്ല, വീഴുന്നതോ തീയിലല്ല, என் இயேசுவின். நிறைய விஷயங்கள் நம்ம உருவாக்கப்பட ரீசனே சில சூழ்நிலை கத்தர். ஊழியத்தின் கொஞ்சம் தான் அனுபவம், ஆனா இந்த சின்ன அனுபவத்துல ஆண்டவர் என்னை நடத்தின பாதைகள் நிறைய இருக்கு. சிலர்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கிறார். அந்த பாதையெல்லாம் ஏன் ஆண்டவர் அன்னைக்கு சந்திக்க வச்சார்னு எனக்கு தெரியல. ஆனா இன்னைக்கு என்னால தைரியமா சொல்ல முடியும், அதெல்லாம் என்ன நல்லா உருவாக்கிடுச்சு. இது ஏன் சாட்சி நான் சொல்றேன், உங்களை விட்டாலும் அதுதான் சொல்லுவீங்க. எங்க உங்களை கத்த சந்திக்க வச்ச கொந்தளிப்பு உங்களை என்ன பண்ணிச்சு கேட்டா உங்களால சொல்ல முடியும், என்ன உருவாக்கிச்சு, அவ்வளவுதான். ஆமே. சிலர் உங்களை வந்து நெருக்குனாங்களே, அதனால நீங்க என்ன, நீங்க நெருங்கிட்டீங்களா? இல்ல, நான் உருவாக்கிட்டேன். அவங்க நினைச்சாங்க நான் நொறுங்கிட்டேன்னு. எனக்கு அதுக்கு பிறகுதான் தெரியுது கர்த்தர் என்னை உருவாக்கும்படி, என்னை உருவாக்கும்படி. எத்தனை பேர் இந்த ராத்திரி நேரத்தில் தைரியமாய் சொல்ல முடியும், சிலவைகளை சுதந்தரிக்க கர்த்தர் என்னை உருவாக்கி கொண்டிருக்கிறார். கர்த்தர் எனக்கு வைத்த பெர்மனன்ட் சுதந்தரிக்க இன்னைக்கு என்னை கர்த்தர் உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அழகா உருவாக்கிட்டு இருக்கீங்க சொல்லுங்க. ஆமா, இன்னைக்கு உங்களை பார்த்து கண்ணாடி முன்னாடி நின்று சொல்லுங்க, சூப்பரா உருவாக்கிட்டு இருக்கிறாருப்பா. ஆமா, உருவாக்குறார், உருவாக்குறார். அடிக்கடி சொல்ற வார்த்தை, ஆண்டவருக்கு வந்து நம்முடையதை உருவாக்குறது விஷயம் கிடையாது, அவருக்கு நம்மளை உருவாக்குறது தான் விஷயம். வானத்தை பூமியெல்லாம் ஒரே வார்த்தையில உருவாக்கிட்டார். ஆனா நம்மளை உருவாக்க அவர் எத்தனை வருஷம் எடுக்கிறார் தெரியுமா? மொத்த பூமியை 7 நாளில் 6 நாள்ல முடிச்சு 7வது நாள் ஓய்ந்திருக்கிறார். ஆனா இந்த டேவிட உருவாக்குறதுக்கு அவர் படா பாடு. ஆமே. ஆபிரகாமை உருவாக்க 24 வருஷம் எடுத்தாருங்க. தாவீதை உருவாக்க கிட்டத்தட்ட 13-14 வருஷம் எடுக்கிறார். யோசேப்பை உருவாக்க 20 வருஷம் கிட்ட எடுக்கிறார். மோசே உருவாக்க 40 வருஷம் எடுக்கிறார். அவங்களுக்கு அவ்வளவு வருஷம் எடுக்கும்போது நம்மெல்லாம் அவர் பிரியப்படுறது மாதிரி நீங்க உருவாகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு உருவாக்கப்பட்டதெல்லாம் உங்களுக்கு கையில சீக்கிரமா வந்துட்டே இருக்கும். அதனால ஒரே வார்த்தையை சொல்லி முடிக்கிறேன், அவர் உருவாக்குறதுக்கு அவர் வழியில நின்னுட்டே இருங்க. இந்த நிக்கிறது என்பது ஈஸி கிடையாது. இந்த இடத்துல சில நேரத்தில் வலிக்கும், இந்த நேரத்தில் சில நேரத்தில் சிலதை சகிக்க வேண்டியது இருக்கும், இந்த இடத்துல சிலதை தாங்க வேண்டியது இருக்கும், இந்த இடத்துல சிலதை அப்படி கண்ணை மூடிட்டு அப்படி பல்ல கடிச்சிட்டு நிற்க வேண்டிய சில சூழ்நிலைகள் இருக்கும். ஆனா உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தோம், நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டு. எத்தனை பேர் இந்த ராத்திரி நேரத்தில் தைரியமா எனக்காய் ஒரு திறந்த வாசலை கர்த்தர் வைத்திருக்கிறார் என்று விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி உடைத்தீ உருவாக்கி நீ சிட்சித்தி சீர்படுத்தினீர் புடமிட்டீர் புதிதாக்கினீர் புதிதாக்கினீர் பிரித்தி. ஆமென். பிரியாதிருந்தீ எனக்கு யாருண்டு, நான் கலங்கின நேரத்தில் உம் கரம் என்னை நடத்தியதே. எனக்கு யாருண்டு, நான் கலங்கின நேரத்தில் உம் அப்பா என்னை. நேத்தைக்கு பாம்பேல செய்தி கொடுக்கும்போது ஆண்டு சொல்ல வச்ச வார்த்தை இதுதான். அப்பா நடத்துற பாதையில ஒரு பிள்ளை கேள்வி கேட்காம நிக்கிறான் பாருங்க, அந்த பிள்ளை மட்டும்தான் நேச பிள்ளை, நேச பிள்ளை. உங்க மேல அப்பா வைக்கிற பாசங்கிறது அதிகமா இருக்கும். ஏன் ஆண்டவரை இவ்வளவு ரொம்ப நேசிக்கிறீங்க, இவனை ரொம்ப நேசிக்கிறீங்கன்னா அவர் சொல்லுவார், என் பிள்ளைய நான் எப்படி நடத்தினாலும் கேள்வி கேட்காம நடக்கிற என் பிள்ளை தான். அவங்களுக்காய் கர்த்தர் செய்கிற கிரி என்பது இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தை தைரியமா சொல்றேங்க. சிலதை கர்த்தர் அனுமதிச்சதை சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு எல்லாத்தையும் சகிச்சுட்டு சில நிந்தையை தாங்கிட்டு சந்தோஷமா சில பாதையில நடக்கிற உள்ளமே, உன் மேல பரலோக அன்பு என்பது அதிகமா இருக்கிறது. உன் மேல பரலோகத்தின் ஆசீர்வாதம் அதிகமா இருக்கிறது. உன் மேல பரலோகத்தின் திட்டம் அதிகமா இருக்கிறது. எத்தனை பேர் இந்த ராத்திரி நேரத்துல விசுவாசிச்சு என் தகப்பன் சரியாதனை நடத்திட்டு இருக்கிறார். ஆமே. உனக்கு மேல விரிக்க போற வஸ்திரம் பல வர்ணாங்கிய வஸ்திரம் அல்ல. உனக்கு மேல விரிக்கப்பட போற வஸ்திரம் யாருக்கு மேலே விரிக்கப்பட முடியாத வஸ்திரம், எல்லாரை காட்டிலும் உயர்ந்த வஸ்திரம். ஆமே, ஹல்லேலூயா. சிலது கிழிச்சதெல்லாம் சகிச்சிட்டு இருக்கிற, சிலர் சிலது செய்ததெல்லாம் தாங்கிட்டு, ஆமென், தாங்கிட்டு. ஏன் தாங்குறேன்னு கேட்ட ஒரே வார்த்தை, அப்பா நடத்துறார், அப்பா நடத்துறார். அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு நாள் உண்டு. ஒரு நாள் உன் வாசல் தட்டப்படும். ஒரு நாள் உன்னை தேடி மனுஷர்கள் வருவார்கள். ஒரு நாள் உன்னை தேடி அதிகாரிகள் வருவார்கள். உன் மேல இருக்கிற அழைப்பு தெரிய வரும். உன் மேல இருக்கிற அபிஷேகம் தெரிய வரும். உன் மேல இருக்கிற பரலோக பாசம் தெரிய வரும். விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி ஆமென், ஹல்லேலூயா. சரியான வழியில மட்டும் நில்லுங்க. அந்த வழியில கர்த்தர் எப்படி நடத்துறாரோ நடந்துட்டே இருங்க. அந்த வழியில நடக்கும்போது சுத்தி பல வார்த்தைகள் வரும். ஏ எவ்வளோ வழி இருக்கு, நீ அந்த வழியில போற சொல்லுவாங்க. கேட்காதீங்க. நம்முடைய வழியை திருப்ப அல்லது நம்முடைய வழியை மாற்ற பல விதத்தில் வாசல்கள் வரும். ஆமே, இதெல்லாம் இனி உன் லைஃப்ல நடக்காதுன்னு சொல்லுவாங்க. இன்னும் நம்பி இந்த ட்ராக்ல நீ போகாத, இது உனக்கு சான்ஸே இல்லைன்னு சொல்லுவாங்க. நம்பி நில்லுங்க, நம்பி நில்லுங்க. பாதியில சிலது தெரியலன்ட்டு பாதையை நிறுத்திராத. முடிவுல சிலதை உனக்கென்று கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். இந்த வார்த்தையை சொல்லி முடிக்கிறேன். பாதியில சிலது தெரியலன்னு பாதையை நிறுத்திராத. இந்த பாதையின் முடிவுல கர்த்தர் உனக்காய் சிலதை வைத்திருக்கிறார் என்று நிச்சயம் உள்ளவங்க மாத்திரம் தலைக்கு மேல கையை தட்டி.